கொங்கு மண்டலத்தில் 61 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. அதில் கோவை மாவட்டத்தில் மேட்டுப்பாளையம், சூலூர், கவுண்டம்பாளையம், கோயம்புத்தூர் வடக்கு, தொண்டாமுத்தூர், கோயம்புத்தூர் தெற்கு, சிங்காநல்லூர், கிணத்துக்கடவு, பொள்ளாச்சி, வால்பாறை என 10 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த 10 சட்டமன்ற தொகுதிகளிலும் அதிமுகவே வெற்றி பெற வாய்ப்புள்ளது. திருப்பூர் மாவட்டத்தில் தாராபுரம், காங்கேயம், அவிநாசி, திருப்பூர் வடக்கு, திருப்பூர் தெற்கு, பல்லடம், உடுமலைப்பேட்டை, மடத்துக்குளம் என 8 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இதில் திமுகவிற்கு 4 தொகுதிகளிலும் அதிமுகவிற்கு 4 தொகுதிகளிலும் வெற்றி வாய்ப்புள்ளது. ஈரோடு மாவட்டத்தில் ஈரோடு கிழக்கு, ஈரோடு மேற்கு, மொடக்குறிச்சி, பெருந்துறை, பவானி, அந்தியூர், பவானிசாகர், கோபிச்செட்டிப்பாளையம் என 8 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. அதில் திமுகவிற்கு 3 தொகுதிகளிலும் அதிமுகவிற்கு 5 தொகுதிகளிலும் வெற்றி வாய்ப்புள்ளது. நீலகிரி மாவட்டத்தில் உதகமண்டலம், குன்னூர், கூடலூர் என 3 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. அதில் அதிமுகவிற்கு 3 தொகுதிகளிலும் வெற்றி வாய்ப்புள்ளது. கரூர் மாவட்டத்தில் அரவக்குறிச்சி, கரூர், கிருஷ்ணராயபுரம், குளித்தலை என 4 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. அதில் திமுகவிற்கு 2 தொகுதிகளிலும் அதிமுகவிற்கு 2 தொகுதிகளிலும் வெற்றி வாய்ப்புள்ளது. நாமக்கல் மாவட்டத்தில் ராசிபுரம், சேந்தமங்கலம், நாமக்கல், பரமத்தி வேலூர், திருச்செங்கோடு, குமாரபாளையம் என 6 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. அதில் திமுகவிற்கு 1 தொகுதியிலும் அதிமுகவிற்கு 5 தொகுதியிலும் வெற்றி வாய்ப்புள்ளது. சேலம் மாவட்டத்தில் கெங்கவல்லி, ஆத்தூர், ஏற்காடு, ஓமலூர், மேட்டூர், எடப்பாடி, சங்ககிரி, சேலம் மேற்கு, சேலம் வடக்கு, சேலம் தெற்கு, வீரபாண்டி என 11 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. அதில் திமுகவிற்கு 2 தொகுதிகளிலும் அதிமுகவிற்கு 9 தொகுதிகளிலும் வெற்றி வாய்ப்புள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஊத்தங்கரை, பர்கூர், கிருஷ்ணகிரி, வேப்பனஹள்ளி, ஓசூர், தளி என 6 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. அதில் திமுகவிற்கு 1 தொகுதியிலும் அதிமுகவிற்கு 5 தொகுதியிலும் வெற்றி வாய்ப்புள்ளது. தர்மபுரி மாவட்டத்தில் பாலக்கோடு, பென்னாகரம், தருமபுரி, பாப்பிரெட்டிப்பட்டி, அரூர் என 5 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. அதில் திமுகவிற்கு 1 தொகுதியிலும் அதிமுகவிற்கு 4 தொகுதியிலும் வெற்றி வாய்ப்புள்ளது. மொத்தமுள்ள 61 சட்டமன்ற தொகுதிகளில் திமுகவிற்கு 11 தொகுதியிலும் அதிமுகவிற்கு 47 தொகுதியிலும் வெற்றி வாய்ப்புள்ளது.